Next topic property law 1ல் அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினாக தான் இதை பார்க்குறோம். சேல் அப்படின்ற ஒரு topic. Section 54 of TP Act define பண்ணி சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேல் விற்பனை ஆவணங்களின் மூலம் ஒரு அசையா சொத்தினை, இந்த இடத்துல நீங்கள் குறித்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக மட்டும்தான் இருக்கணும் இந்த ப்ராப்பர்ட்டி லா கான்செப்டில். செக்ஷன் 54 டிஃபைன் பண்ணி சொல்கிறதும் அதுதான். அசையா சொத்தின் அனைத்து வகையான உரிமையை, இருக்கிற எல்லா உரிமையும், அந்த அசையா சொத்துடைய என்னெல்லாம் ஒரு ரைட்ஸ் வச்சுட்டு இருக்காரோ யாரு அந்த ஓனர், அதோடைய உரிமையை மறுபயன் மூலம், அதாவது கன்சிடரேஷன் மூலமாக வேறொருவருக்கு மாற்றி கொடுத்தல் தான் சேல் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இவ்வளோதான் கான்செப்ட். சேலை பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா டெய்லி டெய்லி நீங்கள் ஒரு பையராக இருக்கீங்க, இன்னொருவர் ஒரு செல்லராக இருக்கார். ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு அமௌண்ட்டை கன்சிடரேஷனாக ஒரு அமௌண்ட் அவர்கிட்ட கொடுக்குறீங்க, செல்லர்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் பை பண்ணுறீங்க. அது உணவுப் பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பொருளாக இருக்கட்டும். அந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த செனாரியோ பார்த்தீங்கன்னா ஒரு மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான செனாரியோ. ஸோ இது இந்த விஷயத்தில் கவர் ஆகாது. பட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். நான் நம்ம டெய்லி டெய்லியும் சேலுன்ற கான்செப்டில் நம்ம உழண்டுட்ருக்கோம் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக தான். சரி, இது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, ஒரு அசையா சொத்து, அது நிலமாக இருக்கணும், வீடு, இந்த மாதிரி கான்செப்டை தான் நம்ம இப்போ பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எசென்சியல் எலிமெண்ட் ஆஃப் சேல், இதெல்லாம் இருந்தால் மட்டும்தாங்க அது சேல் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஸ் இருக்கணும். As per Indian Contract Act என்ன சொல்லுது, ரெண்டு பார்ட்டி இருந்தால் மட்டும்தான் ஒரு அக்ரிமெண்ட்டை மேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. ஒருத்தருடைய பேர் பார்த்தீங்கன்னா செல்லர், இன்னொருத்தருடைய பேர் பார்த்தீங்கன்னா பையர், விற்பனையாளர் வாங்குபவர் அப்படின்ற கான்செப்டில் கொண்டு வரலாம். அதன் பிறகு ரெண்டாவது கான்செப்ட், இந்த இடத்துல 4 ஏன் போட்டிருக்குன்னா எசென்சியல் எலிமெண்ட் மொத்தம் 4 கான்செப்டுகளை கொண்டது, அதனால தான் இந்த இடத்துல 4ன்னு போட்டிருக்கேன். Have property rights and title, யாருக்கு இருக்கணும்? இந்த செல்லருக்கு இருக்கணும். ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் பையர் வாங்கினா அது வந்து லாஃபுல் சேலாக இருக்கும். Have property rights and titles யார்? செல்லர்கிட்ட இருக்கணும். இந்த ரைட்ஸும் டைட்டிலும் பார்த்தீங்கன்னா இருக்கணும். டைட்டில்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்திற்குரிய டாக்குமெண்ட்டு முறைப்படி அவருடைய பெயரில் பதிவு பெற்றதாக இருக்க வேண்டும். ஈஸி போட்டு பார்த்தோம்னா அவர் பேர் அந்த இடத்துல வந்துடணும். இதுதான் டைட்டிலுக்கு உண்டான டெஃபினேஷன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பையருடைய எலிஜிபிலிட்டி. இந்த இடத்துல பையருக்கும் போட்டுக்குங்க, செல்லருக்கும் போட்டுக்குங்க. மைனராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் செல்லர் மைனராக இருக்கலாம் வித்து கார்டியனோட, ஆனால் பையரும் இருக்கலாம் வித்து கார்டியனோட. இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் ரெண்டு சைட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்சவுண்ட் மைண்டாக இருக்கக்கூடாது. ஒரு செல்லரும் ஒரு பையரும் புத்தி சுவாதீனம் இல்லாத நபராக இருந்துச்சுன்னா அந்த சேல் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஆப் இனிட்டியோ வாய்டு என்ற கான்செப்டுக்கு போயிடும், help of contract act.
அதன் பிறகு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் கன்சிடரேஷன். கன்சிடரேஷன் இல்லாத ஒரு அக்ரிமெண்ட் வாய்டு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அடிக்கடி பாருங்கள், இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் ப்ராப்பர்ட்டிலால் டச் பண்ணாத இடமே கிடையாது. நல்ல மனசில் வச்சுக்கிங்க, எந்த இடத்துலலாம் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டை உள்ளே நுழைச்சி எழுத முடியுமோ அந்த இடத்துல உள்ளே நுழைச்சி எழுதிருங்க. உங்களுடைய பேப்பருடைய வைட்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். சரி, இப்போது how to made sale, எப்படியெல்லாம் அந்த சேலை மேட் பண்ணுவாங்க, அதாவது விற்பனைன்ற ஒரு கான்செப்டை எப்படி பண்ணுறது அப்படின்ற கான்செப்டில் பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா நீட் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது வித் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலியமாக ஒரு முறை இருக்குது, வித்தவுட் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலியமாக ஒரு முறை இருக்குது. அதற்குண்டான அமௌண்ட் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் எபோ 100 ருபீஸ், அதாவது ருபீஸ் 100 ருபீஸுக்கு ப்ராப்பர்ட்டி வேல்யூ இருந்துச்சுன்னா வித் ரிஜிஸ்ட்ரேஷன்ற கான்செப்டில் வந்துடும். பிலோ 100 ருபீஸ் இருந்துச்சுன்னா வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருந்துடும். இது வந்து எக்காலத்தில் எழுதப்பட்டது? 1882ல் எழுதப்பட்டதுனால 100 ரூபா அப்படின்ற கான்செப்ட் இப்போ வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அமெண்ட்மெண்ட்டில் இன்க்ரீஸ் ஆகிருக்கான்னு நான் பார்க்குறேன். ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வேறு ஏதாச்சும் வீடியோவில், இதோட ரிலேட்டட் வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் இப்போ வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். வித்து ரிஜிஸ்ட்ரேஷனோடு இருக்கணும்னா அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூ 100 ரூபாய்க்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். 100 ரூபாய்க்கு கீழே இருக்கிற பட்சத்தில் வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரோ இல்லைன்னா ஒரு சாதாரண ஒரு வெள்ளத்தாளில் ஒரு ரெவென்யூ ஸ்டாம்ப்லேயோ போட்டு ஒட்டி நீங்கள் உங்களுக்கு உண்டான அந்த சேல் பரிமாற்றத்தை நீங்கள் உருவாக்கிக்கலாம் அப்படின்றது தான் கான்செப்ட். வேறு எதுவும் இதில் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. இந்த கொஸ்டினை பிக் கொஸ்டினில் கேட்பாங்க, what is சேல்னு கேட்டுட்டு இதற்கு அடுத்ததாக வேறு ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. இதுக்கு அடுத்ததாக ரிலேட்டடாக வரக்கூடிய ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. What is சேலுக்கு மட்டுமே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 பேஜ் எழுதுறதுக்கு நீங்கள் பழகிக்கணும். எப்படின்னா, 2 பார்ட்டிஸ் இருக்காங்க. ஒன்று செல்லர்னா யாருன்றதை ஒரு 4 லைனில் நரேட் பண்ணுங்க, பையர்னா யாருன்றதை ஒரு 4 லைனில் நரேட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அண்ட் டைட்டில் இது என்னன்றதை ஒரு 4 லைனில் நரேட் பண்ணுங்க. பையருடைய எலிஜிபிலிட்டி ஒரு கான்செப்டில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கன்சிடரேஷன் கான்செப்டை கொண்டு வந்து கான்ட்ராக்ட் ஆக்ட் உள்ள என்ட்ரி ஆகுதுன்றதை சொல்லிட்டு செக்ஷன் 10 சாட்டிஸ்ஃபை பண்ணால் மட்டும்தான் சேல் வந்து ஒரு லாஃபுல் சேலாக இருக்கும் அப்படின்றத சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் how to mat சேலை ரெஜிஸ்ட்ரேஷனோட எப்படி இருக்கும், வித்தவுட் ரெஜிஸ்ட்ரேஷனோட எப்படி இருக்கும்னு சொன்னீங்கன்னா 2 பக்கம் நீங்கள் அழகாக நீங்கள் ஃபில் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு 3 பக்கம் தான் நீங்கள் அடுத்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரை எழுத போகிறீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.